தேங்காய் தேங்காய் ஒன்று உள்ள இருந்து ஒரு கனி.
தேங்காய் வெளியே வச்சுதா அங்க இருந்ததா?
மா தேங்காய் எங்க?
உரிச்சது ஒன்று இருந்தது பாரு.
இல்ல, இப்ப இங்க வச்சேன் வெளியா இல்லையா? உள்ள உள்ள இருக்கு பாப்பா.
காய்க்கு
பால் கொஞ்சம் கொஞ்சம் போமா. கை
ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் குடிக்க கூடு சூடு.
ஆ, அவ்வளவுதான், அவ்வளவுதான், அப்படியே போ, அவ்வளவுதான். அப்படியே போற மாதிரி போ.
கொஞ்சம் வைக்கணும், மீதி எல்லாம் ஊத்தி
மறுபடியும் வேணாம்.
ஓ, கம்மியா தான் ஊத்திட்டு வா, இன்னும் கொஞ்சம் ஊத்து சேர்த்திய. அப்புறம் என்ன, ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க.
சரி, ஊத்து ஊத்து.
சேர்த்து ஊத்து. ஊத்தி விடு பால், இன்னும் சேர்த்து ஊத்து. இன்னும் இருக்குது பாரு. ஊத்து நானே.
முதல்ல சேர்த்து ஊத்துங்கிறேன்.
இது சூடு
ஆ, போதும். ஆ, அடுத்து கழுவிட்டு வா, அடுத்து கழுவிட்டு வா.
அங்க இருந்து ஊத்து.
சந்தனம் மூணு வரல இப்போ.
அடியில இந்த கையை போட்டுங்க. உண்டான கடியில இந்த மேல பிடிச்ச கையை வெள்ளி வெட்டாம இருக்கும்.
அப்படியே ஒரே கையில இழுமா அந்த இந்த அப்படியே
அது ஆட்டம் வராது.
ஆ, இப்போ போகிற மாதிரி அப்படியே போட்டுட்டு போ.
ம், அப்படி போடு.
கணக்கெல்லாம் பழனி வந்து வீட்டுக்கு வந்து அப்புறம் கணக்கு வரும். அண்ணா வகையில கணக்கு வராது. எங்கே நூறு இரநூறு இடிக்குது. பூ போட்டு வா பாப்பா.
பூ
போட்டு அவங்க கையில ஒன்று கொடுத்துட்டு வந்துடு அப்படியே.
சும்மா ரெண்டு ரெண்டு போடு, இப்படி ரெண்டு ரெண்டு போடு.
கம்மியா போ, கம்மியா
இப்படி இப்படி நீங்க எடுங்க. நல்லா தான் வரும்.
கம்மியா போடுங்க, போதும்.
ரெண்டு ரெண்டு போட்டுட்டு போப்பா.
பிச்சிங்க அப்படியே அப்படியே நல்லா போகணும்.
ரோஜா போனா பீங்க.
இல்லை, இப்போ சேர்த்து எடுக்கிறான். அப்புறம் அவங்க கம்மியாக தான் இருக்கிறான்.
கொடுத்துடலாப்பா.
அப்படியே நீங்க போடும்போது எடுத்துங்களா தட்டுல குமிஞ்சி.
ஏன் குமிய மாட்டீங்களா?
ராஜாலாம் சாப்பிட்டாரு ஃபுல்லா, அதனால.
சாமியே
சரணமையப்பா.
ஓ சாமியே
சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே
சரணமையப்பா. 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 ஓம் சுவாமியே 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 சரணமையப்பா.
ஓம்
சரணமையப்பா.
ஓம் சாமியே
சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் சாமியே
ஓம் சாமியே சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே சாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஏழை பங்காளனே சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா சாமியே ஐயப்போ கற்பூர ஜோதி நெய் அபிஷேகம் கல்லு முள்ளு கல்லு முள்ளு குண்டும் குழியும் குண்டும் குழியும் எப்பா போற மலைக்கு
சரணமையப்பா. ஐயப்போ. சாமியே. சரணமப்பா. சாமி அப்பா. ஐயப்போ. சாமியே. சாமிக்கே. சாமிக்கே. காலுக்கு மெத்தை. காலுக்கு மெத்தை. கண்ணுக்கு வெளிச்சம். கண்ணுக்கு வெளிச்சம். இப்ப போற மலைக்கு.
எப்பா போற மலைக்கு
இப்ப போற மலைக்கு.
சாமி தந்தன தூம் தூம்.
ஐயப்ப தந்தன தோம் தோம்.
சாமி தந்தன தூம் தூம்.
ஐயப்ப தந்தன தோம் தோம்.
சாமியே ஓம் சாமியே ஓம் சா
சரணமையப்பா. சரணமையப்பா.
தண்ணி கொஞ்சம் வெளியே ஊற்றிட்டு வைப்போம்.
கொடுவா கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும், பார்த்து அடிங்க.
சுருக்குன்றது தான் கடைசி சுருக்கு நாய் போச்சு எனக்கு. தேங்காய் கடிச்சு பிடிச்சி முனிப்பா போடலாம்.
என்ன ஆச்சு?
தேங்காய்.
ஓம் சுவாமியே.
ஓம் சாமியே. ஓம் சாமியே. ஓம் சாமியே. ஓம் சாமியே. ஓம் சாமியே.
ஐயப்போ சாமியே. சாமியே. ஐயப்போ. ஐயப்போ. சாமியே. ஐயப்போ. சாமியே.
ஓம் சாமியே. கன்னிமலை பகவானே.
கோயில் அரசே. ஓம் சாமியே. ஓம் சாமியே. சாமியே. ஐயப்போ. சாமியே. ஐயப்போ. ஐயப்போ. ஓம் சாமியே. சாமியே. வீராதி வீரனே. வீராதி வீரனே. வீராதி வீரனே. ஓம் சாமியே.
யாரை காண யாரை காண புடிங்கப்பா. கற்பூர ஜோதி நெய் அபிஷேகம் சாமி தந்தன தோம் தோம். சாமி தந்தன தோம் தோம். சாமியே ஐயப்போ. சாமி அப்பா சரணம் அப்பா. சாமியே ஐயாப்போ. சாமி அப்பா. அப்பா, வண்டி எல்லாம் ரெண்டு பேரும் வரணுமா? இந்தா, ஏய், இருங்க சாமி.
என்ன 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 போடுங்க பெஸ்ட். ஓம் சாமியே, ஓம் சாமியே, பாட்டு பாடுறவங்கள தான் போடணும், முடிக்கட்டுறவங்கள. ஓம் சாமியே. அடுத்தபடியாக டிராக்டர் செந்தில் சாமி அவர்களுக்கு முடிக்கட்ட இருப்பதால் உற்றார் உறவினர்கள் முடிப்பைக்கு அரிசி போடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சாமியே சரணமையப்பா.
ஏய், ஒண்ணு பதினெட்டாம் படியே.
சரணமையப்பா.
ஆ, வச்சுட்டு வந்தாலும் வச்சுட்டு வந்தாலும்
ஓம் சாமியே.
ரஞ்சித் இல்ல, ரஞ்சித் இல்ல.
வெளியில இருக்கிற சாமி எல்லா சாமியும் எல்லாம் அரிசி போடுங்க. சாமி செந்தில் சாமி இந்த வருஷம் பதினெட்டாம் படி பூர்த்தி பண்ணுது.
வெளியே இருக்கிற சாமி எல்லாரும் வந்து அரிசி போடுங்க. சாமியே சரணமையப்பா.
ஏய் அல்ல, முடி இறக்கி முடி மேல வச்சா பரவாயில்ல, கீழே பெட்ஷீட் போடாத வைக்காதீங்க. பெட்ஷீட்டு போடாத முடி இறக்கி வைக்காத, முடி மேல முடியா கூட வைங்க.
விஸ்வா விஸ்வா நம்பர் வரல. அங்க சரவணன் மாமா இருப்பாப்ல, சரவணன் சரவணன் அப்படியே உள்ள வர சொல்லு. சித்தி வர சொல்லு, அக்கா வர சொல்லுன்னு சொல்லு, அக்கா வர சொல்லுன்னு சொல்லு.
ஆ
ஏய், வெறும் இதுல வைக்காதீங்க, முடி மேல வேலையா வைங்க.
முடி மேல வைடா. போய் உள்ள பார்த்தா ஏழு முடியை கீழே வச்சிருக்காங்க. அப்புறம் எல்லாம் தூக்கி மேல முடி மேல முடிய வச்சுட்டு வந்தேன்.
அந்த டைம் சரவணன்.
வச்சுட்டு இங்கே வைங்க.
சாமி சரவண சாமி எங்க இருந்தாலும் உள்ள வந்து சாமி நீங்க போய் இருமுடி கட்டுறதுக்கு வாங்க.
கூட சாமி அண்ணா வந்து போட்டு கட்டிக்கிறேன்.
சரவணன் சாமி எங்க இருந்தாலும் இருமுடி கட்டுறதுக்கு உள்ள வாங்க. சாமியே சரணமையப்பா. அடுத்த பணிகளா செந்தில் செந்தில் சாமிக்கு இருமுடி கட்டுறாங்க. இந்த வருஷம் பதினெட்டாம் படி பூர்த்தி பண்ணுது. எல்லா சாமியும் வந்து லைனா அரிசி போடுங்க. சுவாமி கண்டால் சுவாமி ஐயாப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே ஐயப்ப பாதம் ஐயப்ப பாதம் எல்லா தேவனே எல்லா தேவனே வீரமணி கண்டனே பகவான் சரணம் பகவான் சரணம் வேலன் சரணம். சாமி விடப்பா கூட்டி விடப்பா.
தமிழ் ஆண்டவனே, கணபதி பகவானே, ஓம் சாமி,
ஒரு சாமியே பகவானே
ஓம் சாமியே,
சாமியே.
சாமியே,
சாமியே
சாமியா சாமியா போட்டு அப்படியே அண்ணா போயிருங்க.
சாமியே
சாமி அப்பா சரணம் அப்பா, வந்தோம் அப்பா, வாரோம் அப்பா. யாரை காண யாரை காண சாமி கண்டால் சாமியே ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்போ சாமி திந்தக தோம் தோம், சாமி திந்தக தோம் தோம், ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சரணம் அப்பா, வந்தோம் அப்பா, வாரோம் அப்பா. சபரிமலைக்கு பள்ளிக்கட்டு சாமியே ஐயப்பா சாமியே கன்னிமூல கணபதி பகவானே அச்சன்கோவில் அரசு ஆபத்தில் காப் ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா, வந்தோம் அப்பா,
வாரோம் அப்பா, ஏத்தி விடப்பா, ஏத்தி விடப்பா, தூக்கி விடப்பா, தூக்கி விடப்பா. ஏற்றம் கடினம், ஏற்றம் கடினம். யாரை காண? சாமியை சாமியே ஐயப்போ இல்லாதி வீரனே,
வீரமணி கண்டனே,
இல்லாதி வீரனே,
வீரமணி கண்டனே.
சாமி தந்தன தோம் தோம்,
ஐயப்ப
தந்தன தோம் தோம், பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு, கற்பூர ஜோதி, நெய் அபிஷேகம், சாமியே
ஐயப்ப தோம் தோம். சபரிமலைக்கு, சபரிமலைக்கு, சாமிக்கு, சாமிக்கு, ஐயப்போ
தந்தன தோம் தோம்,
ஐயப்ப தோம் தோம்,
சாமி தந்தன தோம் தோம், சாமியே ஐயப்போ சாமியே.
ஐயப்ப தோம் தோம், ஐயப்போ சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே.
கணபதி பகவானே, சாமியே, சாமியே, கண்டனே, சாமியே, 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 சாமியே.